விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய காலத்திலே மிக முக்கியமான அமைச்சு பதவியை வகித்தவரும், அதே போல இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பாராளுமன்றத்தினுடைய சபை முதல்வர்களில் ஒருவருமாக கடமையாற்றியவருமான முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க இன்று லஞ்ச ஊழல் தடுப்பு மற்றும் விசாரணை ஆணைக்குழுவின் முன்னால் ஆஜராகியிருந்த போது விசாரணைகளுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு பிரதான காரணம், அவர் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தபோது இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்திற்கு சுமார் நான்கு கோடி எழுபத்தைந்து லட்சத்திற்கு மேலான ஒரு தொகையை அல்லது அதற்கு அண்மித்த ஒரு தொகையை அல்லது அதன் அன்னளவான ஒரு தொகையை நஷ்டம் ஏற்படுத்தினார் என்று அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் தொடர்பான விசாரணைகளின் பொருட்டு சாட்சியங்கள் அளிப்பதற்காக வருகை தந்திருந்த போதுதான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அவரது அமைச்சு பதவி வகித்த காலத்திலே அவர் அவருடைய பணியாளர்கள் பலருக்கு நேரடி காப்புறுதியை தனியார் நிறுவனம் ஒன்றின் மூலம் ஏற்படுத்தி கொடுப்பதற்காக, குறிப்பாக சுற்றுலா அமைச்சின் கீழ் அப்போது வருகை தருகின்ற இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம், இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு பணியகம், இலங்கை ஹோட்டல் மேலாண்மை நிறுவனம் மற்றும் இலங்கை மாநாட்டு பணியகம், இந்த நான்கு நிறுவனங்கள் மற்றும் பகுதிகளின் ஊடாக அல்லது விடயங்களின் ஊடாக காப்புறுதிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு குறித்த ப அதாவது தனியார் நிறுவனத்திற்கு, அதாவது தனியார் நிறுவனம் ஒன்றின் மூலம் தான் இவைகள் நடைபெற்றிருக்கின்றன. அதற்கான ஆரம்ப தொகையாக குறித்த தொகையை இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்திலிருந்து இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்திலிருந்து வழங்கி அதன் மூலம் அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படுத்தினார் என்பதுதான் பிரதானமான குற்றச்சாட்டு. இதற்கான சாட்சியங்கள் நிரூபணமான நிலையில்தான் இப்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்று காலை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் விசாரணைகளுக்காக சாட்சியம் கொடுப்பதற்கான வருகை தரல் இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து முற்பகல் வேளையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் செய்தி. மிக முக்கியமாக நாங்கள் ஒரு விடயத்தினை பார்த்தாக வேண்டும். இவர் இவருடைய அரசியல் வரலாற்றை பார்க்க வேண்டும். ரெஜி ரணதுங்க இவருடைய தந்தை முன்னாள் ஆளுநர், மிகவும் சிரேஷ்ட ஒரு அரசியல்வாதி, ஒரு ஒரு நல்ல திடகாத்திரமான அரசியல்வாதி. அதை தாண்டி இவர் இப்படி இருந்தாலும் இவருடைய ஒரு சகோதரர் இருக்கிறார், இலங்கைக்கே பெருமை சேர்த்த ஒருவர், என்னுடைய அன்பு நண்பர், இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய முன்னாள் தலைவர் அர்ஜுன ரணதுங்க அவர்கள் மிக ஒரு நல்ல மனிதர். இவர்கள் செய்த நல்ல விடயங்களுக்கெல்லாம் இவர்களினுடைய செயல்கள் கெட்ட பெயர்களை ஏற்படுத்தி கொடுத்து விடுகின்றன என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். பிரசன்ன ரணதுங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சி காலத்திலும் மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருந்தவர். அதனை தாண்டி ஒரு காலத்தில் மேல் மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர்.
கம்பஹா மாவட்டத்தில் அதிக விருப்பு வாக்குகளை பெற்றவர்கள் வரிசையில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு காலத்தில் அப்படிப்பட்ட ஒரு ஒரு அரசியல்வாதியாக இருந்தவர். ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி காலத்தில் அந்த காலிமுகத்தில் போராட்ட குழு போராடிய காலப்பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களினுடைய வீடுகள் எரிக்கப்பட்ட போது இவருடைய வீடும் எரிக்கப்பட்டது என்று கூறி இவருடைய இவருக்கும் சுமார் மூன்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் பெற்றுக்கொள்ளப்பட்டன என்ற சில தகவல்கள் அப்படியெல்லாம் இருக்கிறது. ஆனால் இவருக்கு எதிராக ஏற்கனவே ஒரு பெண்மணி குறித்த விசாரணையின் போது ஒரு முறைப்பாடு செய்திருந்தார். தன்னுடைய வீட்டு வளவை இவர் தனதாக்கிக் கொள்ள முயற்சிக்கிறார் என்று இப்படி பல குற்றச்சாட்டுகள் இவருக்கு இருந்தன. ரணில் விக்ரமசிங்கவின் மிக நெருக்கமான ஒருவராக இருந்தார். கடந்த கால ஜனாதிபதி தேர்தல் நடைமுறைகளின் போது இவர் முன்னின்று செயற்பட்ட ஒருவராக கருதப்பட்டார். இவருக்கு பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. ஆனால் இவர் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பது ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த ஒரு குற்றச்சாட்டுக்காகத்தான். ஆகவே முன்னாள் ஊழல்வாதிகள் கைது செய்யப்படுவார்கள் என்ற இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய வார்த்தை பிரயோகங்களினுடைய உண்மைத்தன்மையை இப்போது மக்கள் நிஜத்தில் உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்களில் ஒன்றாக இது பதிவாகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.